அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் 8, இரண்டாம் சனிக்கிழமை, காலை 10 மணி.
எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவனுடைய இரக்கம், அவருடைய பரிபூர்ணம் உங்கள் மீது இறங்கி உங்களை வாழ வைப்பதாக. 2 கொரிந்தியர் 5:21 வேதம் கூறுகிறது, நாம் அவருக்குள், இயேசுவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஆண்டவர் இயேசுவுக்குள் நம்மை வைக்க விரும்புகிறார். இயேசுவுக்குள் நாம் பெருகும்படி வைக்கிறார். எதற்காக? தேவனுடைய நீதியை இந்த உலகத்தில் சுமக்கும்படியாக, தேவனுடைய பரிசுத்தத்தை இந்த உலகத்தில் சுமக்கும்படியாக, தேவனுடைய நியாயத்தை இந்த உலகத்தில் சுமக்கும்படியாக ஆண்டவர் நாம் இயேசுவுக்குள் இருக்கும்படி செய்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய உத்தரவாதம். நம் மூலமாக தான் இயேசுவின் பரிசுத்தம் இந்த உலகத்திலே பாய்ந்து செல்ல வேண்டும். ஆகவேதான் வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 10-11 நாம் வாசிக்கிறோம். பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். எனக்கு அருமையானவர்களே, நம் மூலமாக தான் நாம் பரிசுத்தம் பரிசுத்தம் பரிசுத்தத்திலே பெருக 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 உலகத்திலே பரிசுத்தம் இறங்குகிறது. தேவனுடைய பரிசுத்தம், தேவனுடைய நீதி விளங்குகிறது. அதற்காக தான் எல்லாமல்ல இறைவன் இயேசுவாக இந்த உலகத்தில் இறங்கி பாவமறியாத அவர் நமக்காக பாவமானார். பாவத்தை சுமந்து பாவத்தை அழிக்கும் அதிகாரத்தை, உக்கிராணத்தை அவர் பெற்றார். ஆகவேதான் இன்று நாம் பாவத்திலிருந்து விடுதலையாகிறோம். இந்த நாளிலும் என்ன பாவம் இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மை விடுதலையாக்கி நாம் பரிசுத்தத்திலே பெருகும்படியாக அவர் நம்மை அவருடைய நீதியினால் நிரப்புவார். அவர் நமக்காக பாவமானபடியினால் பாவத்தின் வேரை அழிக்கத்தக்கதான அதிகாரத்தை நமக்குள் பெருகச் செய்யும்படி அவர் நமக்குள் பெருகுகிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம்! அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். எனக்குள் பரிசுத்தம் பெருகும்படியாக நீர் பரிசுத்தராக பெருகுகிற தயவுக்காக உமக்கு நன்றி சுவாமி. என் மூலமாக மற்றவர்களுக்கு பரிசுத்தம் போகும்படியாக எனக்குள் பெருகுவதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். சகோதரி வேலூரிலிருந்து இப்படி அவள் சாட்சியை எழுதியிருந்தார்கள். அவளுக்கு 2 மகன்கள். ஒரு மகன் அவன் மேஸ்திரி வேலை செய்து கொண்டிருந்தார். 4 வருடங்களாக குடி பழக்கம், பல பாடுகள் இது நிமித்தம் சகோதரிக்கு உண்டானது. குடித்துவிட்டு சுடுகாட்டில் போய் படுத்துக்கொள்வார். கத்தியை எடுத்து அவன் கைகளையே அவன் அறுத்து கொள்வான். குடித்துவிட்டு இளைய மகனையும் அடிப்பான், தாயையும் அடிப்பான். என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்த சூழ்நிலையில் வேலூரில் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு அவர்கள் சென்றார்கள். அவருடைய மகனுக்காக குடிப்பழக்க ஆவியிலிருந்து அவர் விடுதலையாகும்படியாக ஜெபவீரர்களிடம் சொன்னார்கள். அவர்களும் ஜெபித்தார்கள். மகனை இளம் பங்காளர் திட்டத்தில் சேர்த்தார்கள். அதன் பிறகு ஜெப வீரர்கள் பாரத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கும் வேளையிலே ஜெப கோபுரத்திலிருந்து ஜெப எண்ணெயை எடுத்து வந்து அவன் தலையில் பூசி தினமும் தாய் ஜெபம் பண்ணினார்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் மகனுடைய குடிப்பழக்கம் படிப்படியாக அவரிடமிருந்து மறைந்தது, விடுதலை வந்தது. ஸ்தோத்திரம். அதன் பிறகு அவர் பைபிள் வாசிக்க ஆரம்பித்தார். இப்பொழுது முற்றிலும் மறுரூபமாகி மற்றவர்கள் குடியிலிருந்து விடுதலையாகும்படியாக அவர் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் கொடுப்பார். தைரியமாக இருங்கள். என்ன அடிமைத்தனம் இருந்தாலும் சரி, சில வேளைகளிலே என் மனதிலே தவறான எண்ணங்கள் வருகிறது. அந்த எண்ணங்களிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும் என்று சிலர் கதறுவார்கள். இளம் வாலிபர்கள், இளம் பிள்ளைகள் கதறுகிறார்கள். பரிசுத்தம் போயிடுச்சே இந்த சிந்தனைகளை நிமித்தம் என்று தவிக்கிறார்கள். இயேசு அந்த அடிமைத்தன ஆவியிலிருந்து உங்களை விடுதலையாக்கும்படி இப்பொழுது ஜெபம் பண்ணுவோம். இயேசுப்பா, இந்த அடிமைத்தன ஆவியை உடைக்கும்படியாக நீர் அடிமையாக இந்த உலகத்தில் கோலம் எடுத்தீர். தயவு செய்து உமது பிள்ளைகளை விடுவியும். இப்பொழுது ராஜாதி ராஜாவாக இருக்கிறீர். சகல பாவ கட்டுகளையும் இச்சைகளையும் அடிமைத்தனங்களையும் சிலுவையிலே அழித்தீரப்பா. உமது மரணத்திலே அழித்தீர். பாவமறியாத நீர் எங்களுக்காக பாவமானீர். ஆகவே உமது பிள்ளைகளை இப்பொழுது விடுவியும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை வரட்டும் என்று ஜெபிக்கிறோம். கட்டுகளில் இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை பேரையும் விடுதலை செய்யும். இனி பாவ அடிமைத்தனமே இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. விடுதலையோடு வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் வேலையிலும் உயர்ந்திருக்கட்டும். குடும்பத்திற்கு ஆதரவாக இருக்கட்டும். மற்றவர்களுக்கு ஊழியம் செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, அன்பு சகோதரி அவர்கள் தங்கள் மகனை இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்த்தது போல நீங்களும் உங்கள் பிள்ளைகளை சேருங்கள். ஒரு முறை சேர்த்துவிட்டு அதன் பிறகு மறந்து விடாதிருங்கள். ஒவ்வொரு மாதமும் உங்களால் ஆன காணிக்கையை இயேசு அழைக்கிறார் ஊழியத்திற்கென்று மற்றவர்கள் ஆசீர்வாதம் பெறும்படியாக எல்லா செலவினங்களையும் ஏற்கும்படி உங்கள் காணிக்கையை கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை பராமரிப்பார். அந்த ஆசீர்வாதம் பெறும் கோடிக்கணக்கான மக்களுடைய ஆசீர்வாதத்தை எடுத்து உங்கள் குடும்பத்தின் மீது வைப்பார், உங்களை வாழ வைப்பார்.
உங்களையும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மறுரூபப்படுத்துவார். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. இதில் தொடர்பு கொள்ள வேண்டும், இணைய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லைன்னா வெப்சைட்டுக்கு போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
முக்கிய அறிவிப்பு. கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் எதிர்ப்புறத்திலிருந்து வானகரம் இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச கூட்டத்திற்கு ஜூன் 8ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 11 மணி வரை சிறப்பு இலவச வாகன வசதி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
என் பிள்ளைகளின் குறைவுகளை நன்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
வரும்போது கூட பப்பு வச்சுக்கின்னு தான் வந்தாங்க. சாம் தினகரனை அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. புதிதாய் அவர்கள் உறுப்புகளை, பாகங்களை இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
கடன் தொல்லை, சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். ஃபோன் வருது, ஜீசஸ் காலில் சாமுவேல் ஐயா வராரு வாங்கன்னு. சாமுவேல் ஐயா கையை வச்சு என்னை ஜெபிச்சார். வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு 1,64,000 அன்றைக்கே வந்தது.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது. நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள்.
பிரதர் சாமுவேல் மூலமாக ஆவியானவர் எங்களோடு பேசி எங்கள் குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்கி நாங்கள் ஏசப்பாவோட வீட்டுக்கு போகிறோம்.
இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் 8, இரண்டாம் சனிக்கிழமை, காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், 96 பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. Dr. Paul Dhinakaran குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு 9940600228 229 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.